ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பத்ரகர்ணிகா பீடம் என்று போற்றப்படும் பத்ரிநாத்தில் உள்ள பத்ரி நாராயணர் கோவிலை நாம தரிசித்துக் கொண்டு இருக்கிறோம். இங்கே வீற்றிருக்கும் இறைவனை விஷால் என்ற திருநாமத்தோடு போற்றுகிறார்கள். இறைவி அரவிந்தவல்லி என்று வணங்கப்படுகிறார். இத்திருத்தலம் நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் தொண்ணூத்தி ஒன்பதாவது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. பெரியாழ்வார் மற்றும் திருமங்கையாழ்வார் இத்திருத்தலத்தில் எழுந்தருளி இங்கே உள்ள இறைவனை துதித்து பாடி மங்களாசாசனம் செய்துள்ளார்கள். அனைத்து யுகங்களிலும் உலகை காக்க திருமால் அவதாரம் எடுக்கிறார். தேவர்களும் முனிவர்களும் பூலோகத்தில் திருமால் மற்றொரு அவதாரம் எடுக்குமாறு வேண்டுகிறார்கள். அப்பொழுது திருமால் அசரீரி வாயிலாக தான் தவம் மேற்கொண்டு எழுந்தருளிய நாரத குண்டம் அலக்நந்தாவில் இருக்கு. அங்குள்ள எனது பாஷாண மூர்த்தியை எடுத்து வந்து பத்ரிநாத்தில் பிரதிஷ்டை செய்யவும், அப்பொழுது நான் பக்தர்களுக்கு காட்சி தருவேன் என்கிறார். அதன்படி பிரம்மதேவர் உள்ளிட்டோர் நாரத குண்டத்தில் இருந்து மூர்த்தியை பத்ரிநாத்தில் பிரதிஷ்டை செய்தனர். அன்று முதல் பத்ரிநாத்தில் பத்ரிநாதர் என்ற திருநாமத்தோடும் பத்ரி விஷால் என்ற திருநாமத்தையும் கொண்டு இங்கே அருள்பாலித்துக் கொண்டு இருக்கிறார். காலப்போக்கில் இந்த கோவில் மறைந்து விட்டது. பின்பு ஆதிசங்கரர் இவ்விடத்திற்கு வந்து தவம் மேற்கொண்ட பொழுது தன் ஞானத்தால் இங்கே வீற்றிருக்கும் பத்ரிநாதரை அடையாளம் கண்டு இக்கோவிலை அவர் மீண்டும் நிறுவினார். அது மட்டுமல்ல, இக்கோவிலில் வழிபாடு முறையையும் அவர் ஏற்படுத்தி கேரள முறைப்படி இங்கே நம்பூதிரிகளை கொண்டு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. ஆதிசங்கரர் இந்து மதத்தினை பரப்ப நம் தேசத்தின் நான்கு பகுதிகளிலும் நான்கு மடங்களை நிறுவினார். தெற்கே சிருங்கேரியிலும், வடக்கே பத்ரிநாத்திலும், கிழக்கே பூரியிலும், மேற்கே துவாரகையிலும் சங்கர மடங்களை நிறுவினார். எனவே பத்ரியில் உள்ள சங்கர மடம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இன்று நாம காணும் பத்ரிநாத் கோவில் பதினெட்டாம் நூற்றாண்டில் கர்வால் மன்னர்களால் கட்டப்பட்டது. கருவறை, தரிசன மண்டபம், சபா மண்டபம் ஆகியவைகளோடு இக்கோவில் அமையப்பெற்றுள்ளது. கோவிலில் கருடாழ்வார், குபேரன், நாரதர், மகாலட்சுமி, ஆதிசங்கரர், சுவாமி தேசிகன், ராமானுஜரின் சீடர் பரம்பரை ஆகியோர் தனி சன்னதிகளில் காட்சி கொடுக்கிறார்கள். கருவறையில் இங்கே எழுந்தருளி இருக்கும் மூலவர் பத்ரி நாராயணர் கருப்பு நிற சால கிராமத்தால் ஆன சுயம்பு மூர்த்தி. கிழக்கு நோக்கி அமர்ந்த கோலத்தில் நான்கு கரங்களுடன் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இடது கையில் சங்கும் வலது கையில் சக்கரமும் மற்ற இரு கரங்களையும் இணைத்து யோக முதிரையில் அருள்பாலிக்கிறார்.
அலங்கார பிரியரான மகாவிஷ்ணு இத்தலத்திலே தலையிலே கிரீடம் தரித்து சந்தனத்தால் திலக்கமிட்டு அழகிய ஆபரணங்கள் பூட்டி பார்ப்பதற்கு திவ்ய தரிசனம் தருகிறார். பத்ரி நாராயணருக்கு அருகிலேயே குபேரன் அமர்ந்த கோலத்தில் நாரதர் தன் வீணையோடும் நின்ற கோலத்தில் உத்தவரும் நர நாராயணரும் காட்சி கொடுக்கிறார்கள். ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி தாயாரும் இறைவனோடு பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டு இருக்கிறார்கள். கருவறையின் முன்பே தங்க எழுத்துக்களால் ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா என்ற இறைவனின் மந்திர நாமம் பொறிக்கப்பட்டு இருக்கிறது. விஷால் என்ற திருநாமத்தோடு இத்தலத்திலே அழைக்கப்படும் பத்ரி நாராயணர் மகாலட்சுமி தாயாரை இங்கே திருமணம் புரிந்ததாக ஐதீகம். தாயாரை திருமணம் புரிய குபேரனை அழைத்து மிகவும் ஆடம்பரமான முறையிலே திருமண ஏற்பாடுகளை செய்ய பணித்தார். அதனால் திருமணம் கை கூடாதவர்கள் இத்தலத்துக்கு வந்து வழிபாடு செய்தால் விரைவில் திருமணம் கைகூடும் என்று நம்பப்படுகிறது. இத்தலத்தில் இருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் குபேரன் வசிக்கும் அழகாபுரி பட்டினம் உள்ளது. இங்குள்ள அலக்நந்தா குபேரப்பட்டினத்தில் உற்பத்தி ஆகிறது. இந்த நதி தேவ பிரயாகையில் பகீரதி நதியுடன் இணைந்து கங்கை என்ற பெயரை பெற்று இப்புண்ணிய பூமியில் பாய்கிறது. விடியற் காலை நாலரை மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் நிர்மாலய தரிசனம் காண வருகிறார்கள். அத்தருணத்தில் இங்கே பத்ரிநாராயணர் தினமும் கங்கை ஜலத்தால் அபிஷேகம் செய்யப்பட்டு பால், தயிர், நெய், தேன் மற்றும் வெல்லம் கொண்டு தயாரிக்கப்பட்ட பஞ்சாமிர்தத்தாலும் வாசனை திரவியங்களாலும் அபிஷேகம் செய்யப்பட்டு பின் அவருடைய சாலகிராம மூர்த்தி சந்தனத்தால் அலங்காரம் செய்யப்படுகிறது. அதற்கு மேல் அவருக்கு மாலைகளும் ஆபரணங்களும் சாற்றப்பட்டு அவர் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அவர் தரிசனம் தருவதோடு அவர்கள் வேண்டுவதை வரமாகவும் இங்கே அருளிக் கொண்டு இருக்கிறார். அலங்காரம் முடிந்த பின்பு காலையில் நடக்கும் ஆர்த்தி இங்கே பிரசித்தம் பெற்றது. இதை காண்பதற்காக பக்தர்கள் திரளாக வருகிறார்கள். மகாலட்சுமி தாயார் தனி சன்னதியிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இவரும் சுயம்பு சாலகிராம மூர்த்தியாக எழுந்தருளியுள்ளார். மிக நேர்த்தியாக அலங்காரம் செய்யப்பட்டு இருக்கும் அன்னையை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு கண்ணாடி வளையல்களை பிரசாதமாக வழங்குகிறார்கள். பத்ரிநாத் கோவிலில் வருடந்தோறும் தீபாவளி ஒட்டி மூடப்படும். அதற்கு முன்னால் நெய் தீபம் ஒன்று ஏற்றப்பட்டு கோவில் நடை சாத்தப்பட்டு கோவில் மூடுவர். பின்னர் மே மாதத்தில் திறக்கப்படும் போது இந்த தீபம் அணையாமல் எரிந்து கொண்டிருக்கும் என்பது இக்கோவிலின் தனி சிறப்பாகும். ஆறு மாதங்கள் கோவில் மூடப்பட்டு இருக்கும் காலத்தில் தேவர்கள் இந்த இடத்திற்கு வந்து பத்ரிநாதரை பூஜிப்பதாக ஐதீகம்.
ஸ்ரீமன் நாராயணரின் அம்சமான வியாசர் பத்ரிகாசிரத்திலே தவம் மேற்கொண்டார். அந்த தவத்தின் பயனால் அன்னையின் தேவி பாகவதத்தை இயற்றும் திறனை அன்னை அவருக்கு வரமாக அளித்தார். அன்னை கூறிய வாசகம் எல்லாம் தேவி பாகவதத்தில் அவருடைய படைப்புகளாக உருமாறின என்று தேவி பாகவதத்தில் அன்னை கூறியுள்ளார். மேலும் மணிபத்ரபூர் என்ற புராணத்தில் கூறப்பட்ட மானா கிராமத்தில் உள்ள ஒரு குகையில் அமர்ந்து வியாசர் மகாபாரதத்தை இயற்றினார். இந்த நிகழ்வை பற்றியும் மேலும் இத்தலத்தில் உள்ள பல சிறப்பு அம்சங்களையும் அடுத்த பகுதியில நாம விரிவாக பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.